நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, ரோஜா பூ காட்டில் ஒரு வாய்க்காலில் மட்டும் செண்டு நட போகிறோம்.
குளத்துல நட்டு வரியா?
அது எங்கள் அப்பா அங்கேருந்து நடுறாரு.
கேளு, நீ என்ன வேலை செய்கிறேன்னு.
என்ன வேலை செய்கிற?
காலையில் எழுந்திரிச்சு பூ கொண்டு வடமரில் போட்டு திண்டுக்கல்ல போய் செண்டு பூ நாற்று எடுத்துகிட்டு வந்து தண்ணி எடுத்து விட்டு செண்டு பூ நட்டுட்டு இருக்கிறேன். இது நட்டோம்னா களை வெட்டுற பக்குவத்துக்கு வந்திருக்குது.
லேட் ஆயிடுச்சா?
இப்போ நட்டது வந்து 10 நாள் லேட்டு. விவசாயிகளுடைய கஷ்டமே இதுதான். டயத்துக்கு எந்த வேலையும் சாப்பாடு கூட சாப்பிட முடியாது.
ரோஜா பூ வாய்க்காலே நடுற?
அதாவது வந்து ரோஜா பூ வந்து களை ஓயாமல் ரொம்ப மண்டிக்குது.
ம்.
அதுக்காக இதில் நட்டோம்னு வச்சுக்க கொஞ்சம் களையும் குறையும்.
ம்.
ஏன்னா இந்த ரோசா செடி தலையவே மாட்டேங்குதா.
ஆ.
இப்போ இந்த பூவாவது வரட்டும், களை வெட்டுற செலவுக்காவது ஆகுது.
இன்னைக்கு செண்டெல்லாம் என்ன விலை?
செண்டு வந்து இன்னைக்கு 10 ரூபா 15 ரூபா.
ம்.
சரி, எதை விட்டால் செண்டு விவசாயிக்கு வேறு வழியே தெரியல. அதனால தான் இதை விற்றாலும் விற்காட்டியும் அதை செஞ்சு தான் ஆகணும். பொழப்பு வந்து இதை வச்சு தான் வகுத்து வளர்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறேன்.
செண்டு எப்படி எடுத்து நடணும் அது சொல்லிக் கொடுங்க.
செண்டு இப்படி பிடிச்சிக்கணும், தூரம் எடுத்து நடணும்.
ஆ. ஆ.
இப்படி எடுத்து பக்குவமாக வந்து அந்த வேர் வந்து நசுங்காமல் நடணும்.
பக்குவமாக வைக்கணுமா? நசுங்குனா பொழைக்காதா?
ஆமாம், பழைக்காது. பாரு எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப இது கூர்மையாக மைனூட்டாக நடணும்.
ஆ.
லேசாக கூட நசுங்கினா கூட பட டப்புன்னு தெரிச்சு போயிடும்.
ம். ஒரு நாற்று எவ்வளோ?
ஒரு நாற்று வந்து நமக்கு இங்கே கொடுக்குறது 2 ரூபா, அதுக்கு வாடகை 20 காசு எல்லாம் எடுக்கணும்.
ம். ம்.
கொடுத்து மிச்சம் தான் நமக்கு வந்து இங்கே நம்ம தனியாக திண்டுக்கல்லேருந்து இங்கிட்டு கொண்டு வர்றதுக்கு தனியாக லக்கேஜு.
எல்லாமே செலவு தான்.
எல்லாம் செலவு பண்ணி விற்றா தான் ஆச்சு. விற்கலைனாலும் விவசாயம் நஷ்டப்பட வேண்டியது. போய் திருப்பு டக்குனு.
வடமாரிலையா?
ஆ, மளிகை கடைக்காரன்
யார் கேட்டது? அவருக்குள்ள எப்படி தெரியும்?
நாத்தாரம் சங்கில போட்டு விட்டுருக்கு.
மளிகை கடைக்கார நம்பர் வச்சிருக்குதா?
வச்சிருந்த
சித்தப்பிஞ்சலுக்கு வந்துருந்துச்சு.
ஏப்பா இந்த நாற்று நடுறதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டு நட்டு கொண்டு வர்றேன். அது கடைசியில் வந்து 10 ரூபாய்க்கு 5 ரூபாய்க்கு விற்கிது. ஆனால் இந்த விவசாயிகளுக்கு வந்து மக்கள் வந்து பார்க்குறாங்க, டக்குன்னு மேலே தூக்கி விட்டுறாங்க. ஆனால் அந்த விவசாயிங்கிற எல்லா அனைவருக்கும் இந்த பொதுமக்களாக இருக்கிறவங்க வந்து ஒரு சப்போர்ட் பண்ணி அந்த வீடியோவை பார்த்து ஒரு கமெண்ட் பண்ணால் விவசாயிகளுக்கு ஏதோ ஒரு ஆறுதலாக இருக்குது. ஆனால் விவசாயினா ரொம்ப தரமட்டமாக நினச்சிக்கிறாங்க. ஆனால் விவசாயி போய் ஒவ்வொரு விவசாயியும் ஒவ்வொரு நாட்டிலையும் போய் சேத்துல இந்த அப்படி சேத்துல கை வைக்கலைன்னா உங்கள் வயிற்றுக்கு எப்படி சாப்பாடு வரும்? ம் சொல்லு. ஒவ்வொரு விவசாயி வந்து இந்த மாதிரி சேத்துல கையும் காலும் வச்சாத்த ஒவ்வொரு ஆஃபீஸராக இருந்தாலும் மந்திரியாக இருந்தாலும் சாப்பாடு கிடைக்கும். ஆனால் விவசாயி சேத்துல வைக்கல, மண்ணில் பட்டால் கையில் ஒட்டிக்குதுன்னு நினச்சா உங்கள் விவசாயி கையில் மண் ஓட்டுற மாதிரி உங்கள் வயிற்றுல சாப்பாடு ஒட்டு. இல்லை விவசாயி மண் ஒட்டலைன்னா உங்கள் வயிற்றுக்கு சாப்பாடு வராது. எந்த நாட்டில் இருந்தாலும் ஒவ்வொரு விவசாயினுடைய உழைப்பில் இருந்தால் ஒவ்வொரு அதிகாரிகளும் அரசாங்கங்களும் ஒவ்வொரு தொழிற்சாலையும் உருவாகுதுன்னா அது காரணமே அடிப்படை விவசாயி. அந்த விவசாயம் கொஞ்சம் வந்து மதித்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், மேலே தூக்கிடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போய் திருப்பூரியா?
திருப்பாட்டுமா?
ம் ம் 15 நாளைக்கு முன்னாடி நட்டுருந்தா இந்நேரம் களை விட்டு போயிட்டு வந்திருக்கேன்.
பாஞ்சிருச்சா?
இப்படியே கொண்டு வா.
எந்த வாய்க்காலுக்கு பத்தலை?
ரெண்டு வாய்க்காலுக்குமே தலைமை தலைமை.
போதுமா?
ம்.
ரொம்ப வாழைப்பழத்தை வெட்டிலா?
அதே அங்கே சொல்லுது.
இது ரோஜாப்பூ காடு. இந்த செடி நட்டு 6-7 மாதம் ஆகுது. காலையில் பூ பறித்து கொண்டு போய் திண்டுக்கல்லில் போட்டு வந்தாச்சு. இது செண்டு. செண்டில் இடையில ரோஜா நட்டிருக்கோம். நாற்று வந்து பக்குவமாக எடுத்து நடலைன்னா நடுவில் உடஞ்சிரும். நாற்று அப்புறம் பொழைக்காது, செத்துரும்.
நானும் எங்கள் அப்பாவும் நாற்று நட்டுட்டு இருக்கோம். எங்கள் அம்மா சமைச்சு சாப்பாடு கொண்டு வர்றாங்க காட்டுக்கு.
என்ன சாப்பாடு? பணியாரம்.
திருப்புப்பா, பாஞ்சிருச்சு.
பணியாரம் மாவு.
தனியான மாவெல்லாம் இங்கே கிடக்குது.
அது அவ அப்படியே அவ்வளோ ஸ்பீடாக சொல்ல.
எப்போ இதை வந்து வாங்கு.
இப்போ இதில் எதுக்குமா தண்ணியை விட்டுச்சு?
நட்டுட்டோமே அதில். மயில மயில லே, என்ன மயில் சோகமாக இருக்குது?
மயில் தோகை விரிச்சு ஆடுது.
வர்ற.
வாங்குமா.
என்ன சாப்பாடு மணிக்கு?
அரிசி சாப்பாடு, சுண்டல் குழம்பு.
ம்.
பாப்பா கொண்டு வந்த குழம்பு
நானும் கவனேசும் கொண்டுட்டு வரேன்.
கொண்டு மோட்டர் எடுத்து பாருங்க.
தம்பி ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லு. ஹாய்.
ஐ சூப்பர்.
ம். இங்கே வச்சு
நாங்கள் தம்பி விட்டுட்டு நடு.
அம்மா இப்போ சாப்பிட்றியா, நாற்று நட போறியா?
ஒரு நாள் வாக்கில் நட்டுட்டு மோட்டர் எடுத்துட்டு சாப்பிட்டு உரம் போட்டு அங்கே கட்டிட்டு அப்புறம் கேட்போம்.
இப்படித்தான் நாற்று நடணும்.
ம்.
இப்படி வச்சாத்தான் நல்லா வரும். இப்படித்தான் நட்டால் பூ இருக்கும். இன்னும் 40 நாள் செண்டு.
40 நாள் ஆகுமா பூ வர?
ம்.
நெருக்கி நடு, ரொம்ப பரவாயில்ல இருக்காது. ஒரே வருஷம் அம்மாட்ட சொல்லுமா,
நெருக்கி நடுவியா?
நெருக்கி நடுறேன்.
நீ நட்ட மாதிரி நட சொல்லு.
நெருக்கி நட்டாதான் களை மண்டாதான்.
களம் பண்ணுறதை விட.
ம்.
அம்மா ஹாய் சொல்லு.
ஹாய்.
அவ்வளோதான், நாற்று நட்டு முடிச்சாச்சு. மோட்ரு ஆஃப் பண்ணி கம்பர்சன் பார்ப்போம். கேணியில் தண்ணி இன்னும் இருக்குது.